முட்டை கிரேவி, முட்டைக்கோசு.
ஏன் அப்புறம் ரெண்டும் தனியாக ஒன்றா போட்டு பண்ணது என்னங்கிற? ரெண்டு முட்டை தானே?
அது எப்படி ஒன்றும் செய்யக்கூடாது தம்பி, தனித்தனியாக தான் செய்யணும்.
அண்ணே முட்டையும் இல்லைண்ணே, முட்டையும் வெள்ளையாக தான் இருக்குது, முட்டைக்கோசும் வெள்ளையாக தான் இருக்குது.
அது ஒத்து வராது தம்பி, தனித்தனியாக தான் செய்யணும். அது டேஸ்ட்டாக இருக்காது.
ஆ
முட்டை பாருங்க நல்லா வந்து வெந்திருக்குது. இப்போ முட்டையை கீழே இறக்கி வச்சு கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம்.
என்னண்ணா சாப்பாடு ஏற்றுனீங்கிறீங்க, அங்கே வேறு என்னமோ அண்டாவளம் கிடக்கு.
இது அது தூத்துக்குடிக்கு போகிற சாப்பாடு.
ஆ ஆ ஆமாம்
வெந்நீர் 2 மூட்டை வடிக்கணும்ல. 600 பொட்டலம் போட்டு தூத்துக்குடி போகுதுல்ல.
முட்டை குழம்பு வாசத்தை பார்த்தீங்கன்னா நம்ம மலேசியா வரையும் போகும்.
ஆமாண்ணா, காற்று இந்த பக்கம் தான் அடிக்குது.
காற்று இந்த பக்கம் தான் இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 60-70 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், முட்டை கிரேவி, முட்டைகோஸ் பொரியல் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த சந்திரன். அவங்களுக்கு தான் வந்து 64வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்றாங்க. சந்திரன் அண்ணனுக்கு வாழ்த்து சொல்றவங்க மனைவி பத்மினி, மகன்கள் நவீன்குமார், பிரேம்குமார், மகள்கள் துர்காதேவி, ஐஸ்வர்யா, புல்புல். இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இவங்களுக்கு எங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற சந்திரன் தம்பி எந்த குறைகளும் இல்லாம பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இந்த 64வது பிறந்த நாள் கொண்டாடுற சந்திரனை வந்து எப்போதும் வருஷம் வருஷம் இது இதுமாரிக்க அன்னதானம் செய்கிறாங்க. அவங்க மேலும் எல்லா செல்வங்களும் பெற்று நீடோடி வாழணும் என்று எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம்.
சந்திரன் அண்ணனுக்கு வந்து கடவுள் வந்து நீண்ட ஆயுள கொடுத்து உடலுக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி வந்து வருஷம் வருஷம் பிறந்த நாளுக்கு வந்து மக்களுக்கு வந்து இந்த மாதிரி அன்னதானம் கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே வந்து கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க ஆரம்பிச்சிருவோம். முட்டையெல்லாம் கழுவி வேக வச்சிடலாம் முட்டை கிரேவிக்கு.
முட்டை கிரேவிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து வெட்டிக்கலாம்.
முட்டை கிரேவிக்கு வந்து இஞ்சி பூண்டை கழுவிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
இந்த அடுப்புல வந்து உலைக்கு தண்ணி போட்டாச்சு. இந்த அடுப்புல வந்து முட்டை வேக வச்சுக்கலாம். முட்டை கிரேவிக்கு
சாப்பாட்டுக்கு அரிசி சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம்.
முட்டை கிரேவி செய்கிறதுக்கு சட்டி அடுப்பில் போட்டுடலாம்.
அண்ணா என்னண்ணா தடுப்பணை போட்டிருக்கு?
தம்பி மேகம் ஒரு மாதிரியா இருக்கு, மழை வர மாதிரி. மழை வந்தா தண்ணி உள்ள வந்துக்கிறதுனால அட்வான்ஸாக கட்டி வச்சிருக்கேன் தம்பி.
ஆ
இதில் மழை வந்தால் உள்ள அடுப்பு நனைஞ்சு போயிருக்கிறதுனால முன்னாடியே அணை கட்டி வச்சிருக்கேன் நான்.
சரி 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 சரி,
வெள்ளம் வரதுக்கு முன்னாடியே அணை கட்டுறோம்ல, அது மாதிரி இது கட்டி வச்சிருக்கேன்.
ரைட்டு.
முட்டைக்கோசுக்கு முட்டை கிரேவிக்கும் தேங்காய் உடச்சி திருகிட்டு வந்துடுறேன்.
ரெண்டும் ஒன்று தானே?
தெரியல
இது முட்டை, அது முட்டை தானே?
இல்லையா, முட்டை கிரேவி முட்டைக்கோசு.
ஏன் அப்புறம் ரெண்டும் தனியாக ஒன்றா போட்டு பண்ணது என்னங்கிற? ரெண்டும் முட்டை தானே?
அது எப்படி ஒன்றும் செய்யக்கூடாது தம்பி, தனித்தனியாக தான் செய்யணும்.
அண்ணே முட்டையும் இல்லைண்ணே, முட்டையும் வெள்ளையாக தான் இருக்குது, முட்டைக்கோசும் வெள்ளையாக தான் இருக்குது.
அது ஒத்து வராது தம்பி, தனித்தனியாக தான் செய்யணும். அது டேஸ்ட்டாக இருக்காது.
ஆ
அது எப்படி இது வரையும் செஞ்சதில்லை நாங்களும் அந்த மாதிரி.
செஞ்சு பாருங்களேன். ஏன்னா எதுக்குண்ணே வேஸ்ட் பண்ணுறாங்க?
என்னன்னு தெரியலையே, ஒரே குழம்பா எல்லாத்தையும் போட்டு ஒன்றா ஆக்கி விடலாம் ஈஸியா.
ஆமாம், முட்டையும் முட்டைக்கோசையும் ஒன்றா போட்டாங்க நல்லா தான் இருக்கும்.
இதெல்லாம் அன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது தம்பி வரோம். நம்ம என்னமோ நினச்சாமே பாடி.
ஆ
சாப்பாட்டுக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசியை போட்டுக்கலாம்.
முட்டை கிரேவி தாளிக்கிறதுக்கு சட்டி சூடாகிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அடுப்பில் முட்டை கிரேவிக்கு முட்டை வந்துருச்சு, இறக்கி ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். இந்த அடுப்பில் வந்து முட்டைக்கோசு பொரியல் செய்ய போகிறோம். இப்போ சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
முட்டை கிரேவிக்கு வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை வகை, சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை வகையெல்லாம் பொரிச்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா சவுற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம்.
முட்டைக்கோசு பொரியலுக்கு வந்து எண்ணெய் சூடாச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு, அது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். போகிறோம் பார்த்துக்கலாம்.
வெங்காயம் வந்து ஒரு அரை வெக்காடு வதங்கிடுச்சு. இது கூட பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கட்டும், மூடி வச்சிடலாம்.
அந்த வெயில் இது எதுக்குங்கிறேன், அப்போயே அனத்தம் அந்த வெயில் அடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி வெயில் அடிச்சாலே மழை வரும்.
மஞ்சள் அடிக்குது, மஞ்சள் இல்லை.
முட்டையெல்லாம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, வெட்டி வச்ச முட்டைக்கோசு சேர்த்துக்கலாம். அது கூட
முட்டை பாருங்க நல்லா வந்து வெந்திருக்குது. இப்போ முட்டையை கீழே இறக்கி வச்சு கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. தக்காளி வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
முட்டை கிரேவிக்கு தேங்காய், சோம்பு, ஜீரகம் போய் மிக்சியில் விட்டு அடிச்சுட்டு வந்துடுறேன்.
முட்டை வந்து நல்லா வெந்திருக்குது. இப்போ தோலெல்லாம் வந்து உரிச்சு எடுத்துட்டு இருக்கிறோம்.
தக்காளி வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. அது கூட வந்து மல்லி புதினா சேர்த்துக்கலாம். அதை மல்லி புதினா சேர்த்தாச்சு, நல்லா கிண்டி கலந்து விட்டுக்கலாம். முட்டைக்கோசு பொரியல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் வந்து திரி வச்சிருக்க தேங்காய் சேர்த்துக்கலாம்.
முட்டைக்கோசு பொரியல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம். முட்டை கிரேவிக்கெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட வெட்டி வச்சு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கிரேவியோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா உருளைக்கிழங்கு ஒரு அரை வேக்காடு வேக்காட்டு மூடி வச்சிடலாம். சோறு நல்லா வந்துருச்சு. இப்போ தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். அண்ணன் கூட எல்லாம் எடுத்து வந்து ரெடியாக வச்சுக்கிட்டேனே. முட்டை கிரேவிக்கு உருளைக்கிழங்கு வந்து ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள் எல்லாம் இப்போ ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். முட்டை கிரேவி டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அசல் கோழி கறி மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு செமையாக இருக்கும். அப்பா வாசம் மூக்க தொலைக்குது தம்பி. முட்டை குழம்பு வாசத்தை பார்த்தீங்கன்னா நம்ம மலேசியா வரையும் போகும்.
ஆமாண்ணா, காற்று இந்த பக்கம் தான் அடிக்குது.
காற்று இந்த பக்கம் தம்பி அடிக்குது. வேறு வாசம் அந்த பக்கம் தான் போய்கிட்டு இருக்குப்பா. செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாரு தம்பி, முட்டை கிரேவிக்கு எப்படி இருக்கு பாரு தம்பி. கிரேவி செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அடாடா, பார்க்குறதுக்கே கண்ணை பறிக்குதேப்பா.
பாருங்க, முட்டை கிரேவி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது கூட அரைச்சி வச்ச தேங்காய், சோம்பு, ஜீரகம் இது எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இதையும் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டை கிரேவியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வேக வச்சு உரிச்சு வச்சிருக்க முட்டையை அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஈஸியாக வலிக்கிட்டு விழுது. முட்டையெல்லாம் உரிச்சு போட்டாச்சு. மெதுவாக கண்டணும், இல்லைன்னா முட்டை உடஞ்சிரும். முட்டை கிரேவி ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். தும்பப்பூ போல் வெள்ளை சாப்பாடு ரெடியாக இருக்குது.
மலேசியா வரை மணக்கும் முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
உடம்பு வெயிட்டை குறைக்கக்கூடிய சத்து மிக்க முட்டைக்கோசு பொரியல் ரெடி ஆயிட்டு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சாப்பாடுலாம் இப்போ வண்டியில் ஏற்றிடலாம்.
சாப்பாடுலாம் கார்ல ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
என்னண்ணா சாப்பாடு ஏற்றுனீங்கிறீங்க, அங்கே வேற என்ன அண்டாவளம் கிடக்கு?
இது அது தூத்துக்குடிக்கு போகிற சாப்பாடு. வெந்நீர் 2 மூட்டை அடிக்கணும்ல.
ஆமாம்.
600 பொட்டலம் போட்டு தூத்துக்குடி போகுது இல்ல. வெள்ள நிவாரண பணி.
நீங்க சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த சந்திரன். அவங்களுக்கு தான் வந்து 64வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அவங்க அன்னதானம் பண்றாங்க. அவங்களுக்கு எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சந்திரன் தம்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சந்திரன் தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சந்திரன் அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அந்த குடும்பம் எந்த குறைகள் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
அன்னதானம் போட்டவங்களுக்கு நன்றி.
அன்னதானம் போட்ட அண்ணனுக்கு நல்லா இருக்கணும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுக்குற சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். புள்ள குட்டியா நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த பேர புள்ள குட்டியெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கணும். தானியப்பம் சொன்னது வழங்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சந்திரனுக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு வாங்க அப்படியே நல்லா இருக்கணும். இந்த அன்னதானம் கொடுத்தவங்களுக்கு அவங்க பொண்ணை குட்டி எல்லாரும் சேமமாக இருக்கணும்.
அன்னதானம் கொடுத்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இப்போ புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போடுற குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும். நெடோடி வாழ.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 60-70 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த சந்திரன். அவங்களுக்கு தான் வந்து 64வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. சந்திரனுக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இவங்களுக்கு குடும்பத்துக்கு நம்மளுடைய சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.